ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அமுக்குரா கிழங்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் அஸ்வகந்தா காயக்கல்ப மூலிகை அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. காயக்கல்ப மூலிகை அப்படிங்கிறது நீண்ட ஆயுளை தரக்கூடியதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து இருக்குதுங்க. இந்த அமுக்குரா கிழங்கை அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க. அஸ்வகந்தா பவுடராகவும் வந்து நமக்கு கிடைக்குங்க, லேவியமாகவும் கிடைக்கும். இதை வந்து மாத்திரையாகவும் கூட வந்து கிடைக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சூரணமாக எடுக்கும்போது 5 கிராம் அளவு தான் எடுத்துக்கிடணுங்க. இதை பாலில் கலந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த அமுக்குரா கிழங்குல நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து உங்களுக்கு எப்படி பயன்படுத்த தெரியாது அப்படின்னா அமுக்குரா கிழங்கு பொடி, அதாவது அஸ்வகந்தா பொடி அப்படின்னு கூட வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அப்படி வாங்கி கூட வந்து பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை போக்கி தூக்கத்தை வந்து நல்லா வந்து தரக்கூடியதுங்க. நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியது. நம்ம உடலை வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியோடும் வச்சுக்கிறதுக்கு இந்த அஸ்வகந்தா பவுடரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து பொடியாக்கி வந்து பயன்படுத்தணும். உங்களுக்கு இதை எப்படி பயன்படுத்த தெரியலைன்னா பொடியாக வாங்கிக்கோ, அதான் அஸ்வகந்தா பொடி அப்படின்னு வந்து அமுக்கர கிழங்கின் பொடி அப்படின்னு கூட வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்கங்க. இது பார்த்தீங்கன்னா மூளையை வந்து நல்லா செயல்பட வச்சு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும். உடலில் வரக்கூடிய வலிகள் அனைத்துமே வந்து போக்கக்கூடியது. முக்கியமாக இது ஆண்களுக்கு தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியதுங்க. விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஆண்கள் வந்து இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு ஆணுறுப்புக்கு போகிற அந்த நரம்புல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க செய்ய வல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை வெளியேற்றி கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக வந்து மாற்றக்கூடியது. அதே மாதிரி மன அழுத்தத்தை போக்கி நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் வராமல் இருக்கும், தூக்கத்தை வந்து நல்லா தரக்கூடியதுங்க இந்த அஸ்வகந்தா பொடி. மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க இதை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து அந்த மன அழுத்தத்தை போக்கி நிம்மதியான தூக்கத்தை தரும். இதை பார்த்தீங்கன்னா தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் 2லேருந்து ஒரு 5 கிராம் அளவு வந்து இந்த அஸ்வகந்தா பவுடரை வந்து நீங்கள் கலந்து வந்து குடிக்கலாங்க. பால் பிடிக்காதவங்க வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நீங்கள் எடுத்து குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் அந்த சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த அஸ்வகந்தா பவுட்ரு வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவே வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. அதே மாதிரி வந்து மூளையை வந்து நல்லா செயல்பட வைக்கக்கூடியது. ஆண்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள்.